Welcome back to our channel. சிரிக்க சிந்திக்க விடுகதையில் இன்றைக்கி என்ன விடுகதைனா, ஆடுவான் ஓடுவான் கரை வரை சீருவான். ஆடுவான் ஓடுவான் கரை வரை சீருவான், அது என்னதுன்னா கடல் அலை, பீச்சு வேவ்ஸ். கடல் அலை தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த விடுகதை, உயர பறக்குது உயிரில்லாத ஊர்க்குருவி. உயர பறக்குது ஊர் உயிரில்லாத ஊர்க்குருவி, அது என்னதுன்னா ஃப்ளைட்டு, விமானம் தான் அதுக்கு கரையா கரெக்டான ஆன்சர். மூணாவது விடுகதை, ஊளையிடும் ஆனால் ஊரை சுமக்கும். ஊளையிடும் ஆனால் ஊரையே சுமக்கும், அது என்னதுன்னா ட்ரெயின் தான் அதுக்கு ஆன்சர், ரயில் பெட்டி. மூணாவது விடுகதை, குண்டு குண்டு மா மங்கம்மா குடும்பிக்காரி மங்கம்மா, அது வந்து ஆன்சர் தேங்காய் தான் அதோடைய ஆன்சர். நீ நீட்ட நான் மாட்ட, நீ நீட்ட நான் மாட்ட அப்படின்னா வளையல், பேங்கிள்ஸ் தான் அதற்கு கரெக்டான ஆன்சரு. வெளியே வெள்ளி கட்டி உள்ளே தங்க கட்டி. வெளியே வெள்ளி கட்டி உள்ளே தங்க கட்டி. வெளியே வெள்ளி கட்டினா வெளியில் வந்து வெள்ளையாக இருக்கும், உள்ளே வந்து மஞ்சளாக இருக்கும், தங்கம் போல். அது வந்து முட்டை தான் அதோடைய ஆன்சர். அடுத்த விடுகதை, தலையில் மோதி மோதி பல்லை இழந்தான். தலையில் மோதி மோதி அப்படின்னா தலையில் வாருவோம்ல, சீப்பு தான் அது. வெள்ளையம்மா மகளம்மா விலையில் ராணி மங்கம்மா. வெள்ளையம்மா மகளம்மா விலையில் ராணி மங்கம்மா, அது வந்து முத்து, பேர்லு தான் அதுக்கு ஆன்சர். அடித்தால் அழ வைப்பான் கடித்தால் மகிழ வைப்பான். அடித்தால் அழ வைப்பான் கடித்தால் மகிழ வைப்பான் வந்து கரும்பு, சுகர் கேன் தான் அதோடைய ஆன்சர். பருத்தவன் வெடித்தான் ஓசையே இல்லாமல், அது வந்து பருத்தி, பருத்தினா காட்டன்.
அப்புறமா மகரந்த மகளை வண்டு மருமகனுக்கு மணமுடிக்கும் அன்னை. மகரந்த மகளை வண்டு மருமகனுக்கு மணமுடிக்கும் அன்னை. அது வந்து பூ. பூனா ஃப்ளவர். மகரந்த மகளை வண்டு மருமகனுக்கு மணமுடிக்கும் அன்னை. இதுக்கு ஆன்சர் பூ. பூ மீன்ஸ் ஃப்ளவர் தான் இதோட ஆன்சரு. இந்த விடுகதையெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த விடுகதையில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.